Hello friends, good morning. இன்றைக்கி பசங்களுக்காக பாதாம் மில்க் தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு 1 லிட்டர் பால் வந்து தண்ணி ஊற்றாமல் காய்ச்சி வச்சுருக்கிறேன். இது பசும்பால் தான். அதுக்கப்புறம் buy one get one free பாதாம் ட்ரிங்க் மிக்ஸ் தான் இது. இது ரெடிமேட் மிக்ஸ் தான். இதை வச்சு தான் இப்போ பாதாம் ட்ரிங்க் வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். இப்போ வந்து இந்த பாலை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த பவுடரையும் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா அடிச்சுக்கலாம். அடித்தா தான் வந்து க்ரீமியாக கிடைக்கும். அடித்து நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். பால் வந்து வடிகட்டாமல் காய்ச்சிட்டேன். அதனால தான் இப்போ அடிச்சுட்டு வடிகட்ட போகிறேன். ஏன் பாலை வடிகட்டணும்னு கேட்டிங்கன்னா, மாடு வந்து கறக்கும்போது மாடு உடம்புலையும் முடி இருக்கும், அது விழும். அதுக்கப்புறம் மாடு வந்து வாலை ஆட்டிக்கிட்டே இருக்கும், அந்த வாலும் பாலில் படும். அதனால தான் நம்ம பாலை வந்து எப்பயுமே ஃபில்ட்ரு பண்ணணும். நீங்கள் ஞாபகம் மறதியில் அப்படியே ஃபில்ட்ரு பண்ணாமல் காய்ச்சிட்டேன். அதனால் இப்போ நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ அடிச்சுட்டு வந்துடலாம். மிக்ஸி ஜாரில் நிறையா ஊற்றினா வெளியில் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 100 ml மில்க்குக்கு வந்து 2 டீஸ்பூனு போட சொல்லி போட்டிருக்காங்க. டேபிள் ஸ்பூனாக 10 கிராம் போட சொல்லி போட்டிருக்காங்க. நம்ம வந்து டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக பால் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி இந்த பவுட்ரு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பவுட்ரு நம்ம அதிலே சேர்த்து அடிக்கும்போது நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அதனால தான் மீதி பால் இருக்குது. இந்த மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அடித்து அடித்து நம்ம இதில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ முதல் தடவை அடிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நான் வந்து பால் ஆடையோடு தான் அடித்தேன். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பால் ஆடை எடுத்துட்டோம்னா சப்புன்னு இருக்கும், டேஸ்ட் இருக்காது. இப்போ ரெண்டாவது தடவையாக பால் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த பாதாம் மிக்ஸு போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் வந்து பாதாம் பருப்பெல்லாம் பொடியாக இருக்குது. நான் அந்த மாதிரி இருக்காதுன்னு நினச்சிட்டு அடித்தேன். இருக்குது, அதெல்லாம் வந்து ஃபில்டர்லேயே தங்கிடுது. அதனால் இப்போ வெறும் பாலை மட்டும் அடிச்சுட்டு பாதாம் மிக்ஸ் அப்புறமா கலந்துக்கலாம். நான் இதை எதிர்பார்க்கல. இப்போ எல்லா பாலையும் அடித்து இதில் சேர்த்துட்டேன். இங்கே பாருங்கள், பாதாம் பருப்புலாம் சின்ன சின்ன பீஸாக இதில் தங்கிடுச்சு. இன்னும் அதனால தான் நிறுத்திட்டேன். இப்போ எல்லாத்தையும் கலக்கி டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் பாதாம் மிக்ஸ் சேர்க்கறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். நல்லா க்ரீமியாக நுரைச்சிட்ருக்கு பாருங்கள். டேஸ்ட் பார்த்தேன், ஸ்வீட் பத்தலை. இன்னும் கொஞ்சம் பாதாம் மிக்ஸு இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் எப்படி பாதாம் மிக்ஸு ரெடி பண்ணுவீங்க, பாதாம் மில்க்கு, சாரி, பாதாம் மில்க்கு ரெடி பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து ரோஸ் மில்க்கும் பாதாம் மில்க்கும் ரெடிமேட் வாங்கி தான் நான் ரெடி பண்ணுவேன்.
டேஸ்ட் பார்த்தேன். டேஸ்ட்டில் வந்து ஸ்வீட் பத்தலை. அதனால் இந்த 200 கிராம் பாதாம் மிக்ஸ் பாக்கெட் ஃபுல்லாகவே இந்த 1 லிட்டர் பாலுக்கு சேர்த்தேன். அப்பயுமே கொஞ்சம் சுகர் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது. நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு, சாரி, 2 டீஸ்பூனு சுகரும் சேர்த்துருக்கேன். இப்போ தான் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து பாதாம் மில்க் குடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். தேவையானப்ப எடுத்து குடிக்கலாம். ஒரு நாள் இல்லை 2 நாளில் குடிச்சு தீர்த்துடலாம். நம்ம பசங்க நாலு பேர் இருக்கிறனால ஆளுக்கு ஒரு டம்ளர் எடுத்தால் ஒரே நாள்லேயே தீர்ந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Please friends, support me. அப்புறம் லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. Thank you, bye.